Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரம இளமதி கிட்ட காதலை சொல்லிட்டேன் அப்படின்னு நினச்சி இளமதியோட பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே நேரம் எங்கள் முகூர்த்த காலும் நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரிஷிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு முழிச்சு பார்த்தா அப்படின்னு சொல்லி ஃபோன் கால் வருது. நம்ம ரிஷி அப்படியே அதிர்ச்சி அடையிறாப்புல. ஏதோ ஒரு பெரிய கேஸில் மாட்டியிருக்காப்புலையாட்டுக்கு நம்ம ரிஷி. அந்த அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ரிஷி ஒரு ஃப்ராடு அப்படின்னு தெரியாமல், ஒரு நல்ல போலீஸ் அப்படின்னு தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா ரிஷி கிட்ட எல்லா விஷயத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் ரிஷியோட முகத்தில் பதட்டம் தெரியுது. உடனே ஏதோ ஒரு சாக்கு போக்க சொல்லிட்டு உடனடியாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாப்புல. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கண்ணு முழிச்சு பார்த்துருக்காட்டுக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோமா ஸ்டேஜில் தான் இருக்குது. நான் அந்த தொழிலதிபரை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ ரிஷி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பதட்டமாகறாப்புல. அதுக்கப்புறம் வெளியில் வந்து டாக்டர்கிட்ட நீங்கள் இந்த பொண்ணு இதுக்கப்புறம் பொழைக்கிறதுக்கே சான்ஸ் இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டால், அது என் கையில் எப்படிப்பா இருக்குது, அதெல்லாம் அந்த கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லிடுறாப்புல. இந்த ரிஷி என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணி மறைச்சி வச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத தெரியல. மேபி இந்த கேஸில் தான் மாட்ட போகிறாப்புல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே டைமில் இந்த பக்கம் பரம இளமதியோட பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்காப்புல இல்லையா, இந்த கலாமா பயங்கரமாக ஃப்ராடுத்தனம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளமதி லெட்ரு எழுதுகிற மாதிரி ஒரு லெட்டர் எழுதுது. அதில் ரொம்ப டீசெண்டாக எனக்கு ஒன்றை பிடிக்கல அப்படின்னு ரொம்ப கேவலமாக எழுதாமல், உடனே எனக்கு பிடிக்கல, நீ மாமூல் வாங்கிட்டு திரியிற, உன்னை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீ இந்த வீட்டுக்கு வா போ, என்னோடய ஃப்ரெண்டாக வேணா இருந்துட்டு போ, ஒழுங்கு மரியாதையாக இந்த கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை பண்ணிடாத அப்படின்னு ஒரு லெட்டரை எழுதி ஒரு பாப்பா கையில் கொடுத்து கொடுத்து விட்டுறாங்க இளமதி கொடுத்ததா சொல்லி. ஸோ இளமதி தான் இதை எழுதியிருக்கு அப்படின்னு படித்து பார்த்த பரம அப்படியே ஷாக் ஆகுறாப்புல. இதோட இந்த வாரம் முடிஞ்சிருக்கு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.